சொல்லுப்பா. ஆ, அது யார் அது? மூச்சு விடு, கையை வச்சு மூச்சு விடுப்பா, காற்று வருது இல்லை, அதான் பார்த்துட்டேன் போ. நல்ல கூத்துப்பா. ஏன் சாமி அங்கே போய் நின்று எப்படியாவது உட்கார்ந்தானே? உலகத்தில் இந்த மாதிரி பார்த்துக்கிறியா எங்கன்னா? எந்த சாமியார்னா இப்படி லோல் போடுறதை பார்த்துக்கிறீங்களா? ஏம்பா சாமி, எந்த சாமியாரனா இந்த மாதிரி லோல் போடுற சாமியாரை பார்த்துருக்குறீங்களா? பார்த்துருக்க முடியாது. எந்த சாமியாராக இருந்தாலும் வருவார், ஒரு அவர் அவர் பேசுவார், போய்க்கினே இருந்துருவார். இப்படி மாட்டிக்கின்னு லோல் போட்டுங்கன்னு என்னை காப்பாற்றவே ஆள் இல்லாத அவதி பட்டுனுக்கிறேனப்பா. சொல்லுங்கப்பா, சொல்லு, டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
சாமி, ஆன்மான்றது சுத்தம் சொல்றாங்க சொல்றீங்க இல்லையா?
ஆ ஆ ஆமாம்.
ஆன்மா ரொம்ப சுத்தமானது. அது அறிவோட ஒப்பிடலாமா? அறிவு மூளையோட.
அறிவு ரெண்டாவது தான் முன்னாடியே யாரோ கேட்டாங்க, அதை சொன்னேன். அறிவு ரெண்டு அறிவு இருக்குது. ஒரு அறிவு மனத்தோடு இருக்குது, ஒரு அறிவு ஆன்மாவோடு இருக்குது. மனத்தோடு இருக்குது சிற்றறிவு, ஆன்மாவோடு இருக்குது பேரறிவு. இன்பத்துலேயும் அதே மாதிரி சிற்றின்பம் பேரின்பம், இரவு பகல், ஆணு பெண்ணு எல்லாம் ரெண்டாக இருக்குது. இது ரெண்டாக இருக்கிற வரைக்கும் மனுஷனுடைய ஏக்கம். இது ஒன்றாச்சுன்னா இறைவனை மாறிடுவே நீ. உனக்கு இரவு பகல் கிடையாது, இன்ப துன்பம் கிடையாது, இது ரெண்டும் ஒன்றானா. இப்போ ஒவ்வொரு சாமியாண்டியும் இந்து மதத்தில் ரெண்டு ரெண்டு பொம்பளை பொண்டாட்டிங்களை வச்சுருப்பாங்க இல்லையா? இதை என்ன நினச்சின்னுக்குறாங்க? சாமிக்கு ரெண்டு பொண்டாட்டி, எல்லா சாமிக்கும் ரெண்டு பொண்டாட்டி இல்லை, பெருமாளுக்கு ரெண்டு பொண்டாட்டி, சிவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி. அதில் வேறு அந்த சிவபெருமான் வந்து ஒழிச்சு வேறு வச்சுக்கிறான் ஒரு பொண்டாட்டியை இல்லை, ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்குது. ஜனங்க என்ன நினச்சின்னுக்குது? ரெண்டு ரெண்டு பொண்டாட்டின்னு நினச்சின்னுக்குது. இந்த ஊரில் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் மாதம் சம்பாதிக்கணும், மூணு பொண்டாட்டி வச்சுக்கிறான் இல்லை. இந்த தெருவில் ஒரு பொண்டாட்டிக்கிறான், பக்கத்து தெருவில் ஒரு ஊரில் ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிறான், இன்னொரு ஊரில் ஒரு பொண்டாட்டி வச்சுன்னு சுற்றிங்கிறான். மூணு பொண்டாட்டி சராசரி மனுஷனே வச்சுக்கினா சம்பாரித்து சோறு போடாத கடவுள் எத்தனை பொண்டாட்டி வச்சுக்கலாம்? கணக்கு போடுங்க. நான் கடவுளாக இருந்தேன்னா குறைஞ்சது ஒரு நூறு பொண்டாட்டி என்ன வச்சுன்னுப்பேன் இல்லையா? ஆனால் ரெண்டு பொண்டாட்டி தான் வச்சுங்கிறாரு அந்த ஆள். இது என்ன காரணம்? பொண்டாட்டியா? அரியல பாவம். ரெண்டு பொண்டாட்டி பெண்ணை காட்டுறதுக்கு காரணம், உலகத்தில் இன்பம் எங்கே உருவாகுறான்னா பெண்ணுக்கிட்ட, துன்பம் எங்கே உருவாகுறான்னா பெண்ணுக்கிட்ட. அப்போது ரெண்டு பெண் பெண்ணை காட்டி ஒரு ஆணை நடுவில் வச்சா சாமி இல்லை, நமக்கு அறிவுரை, அது நம்ம புரிஞ்சிக்கல. இன்பமும் துன்பமும் பெண்ணுக்கிட்ட உருவா உருவாகுது. அப்போ ஒரு பெண்ணுக்கிட்ட துன்பம் வந்ததுன்னா இன்னொரு பெண்ணுக்கிட்ட இன்பம் கிடைக்கும்.
அப்போ மனிதன் ரெண்டுலேயும் வாழணும் அப்படின்றது தான் ரெண்டு பொம்பளையை வச்சு வச்சுக்குது. இன்பத்திலையும் துன்பத்திலையும் வாழறது தான் வாழ்க்கை. வெறும் இன்பமாக வாழ்ந்ததினால அந்த வாழ்க்கை இனிக்காது. ஒரு துன்பமாக இருந்ததுனால அந்த வாழ்க்கையில் நீ வாழவே முடியாது. உலகத்தில் ரெண்டும் வேணும். இப்போ ஒரு ஆம்பளை ஒரு வீடு எடுத்துக்கிற, ஒரு பத்து ஆம்பளை சேர்ந்து அந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட என்ன சொல்லுவாங்க வீட்டுக்காரரு? ஊர் என்ன சொல்லும்? என்ன சொல்லுவான்? பேச்சுலர்ன்னு தான் சொல்லுவாங்க. பத்து பேர் வாழறீங்க, இருந்தாலும் அதை குடும்பம்னு சொல்லலை, பேச்சுலருன்றோம். அதே நேரத்தில் ஒரு பொம்பளையை தன்னை கூட சேர்த்துக்கணும் ஒரு வீடு எடுத்து வாழ்ந்தேன்னா அதுக்கு பேர் என்ன? குடும்பம்ன்றான். பேரே மாறி போகுது. ஏன் குடும்பம்னா பத்து பேர் சேர்ந்தால் கூட உலகத்துக்கு ஒரு நன்மையும் செய்ய முடியாது, உலகத்தை உற்பத்தி பண்ண முடியாது. ஒரு ஆணும் பெண்ணும் சேரும்போது தான் உலக உற்பத்தி ஆகும். அப்போது வாழை மரம் இருக்குது, ஒரு மரம் கொலை தள்ளின உடனே இன்னொரு கன்று வெளியே வந்துடும். இந்த மரம் அடுத்த கொலை தள்ளாது. மனிதனுடைய வாழ்க்கையில் நீ மறைஞ்சாலும் உன்னுடைய வம்சம் இந்த உலகத்தில் வாழணும். அப்போ ஆணும் பெண்ணும் சேர்ந்தாதான் வா உலக உற்பத்தி ஆகணுன்றதுக்கு தான் ரெண்டையும் இணைச்சி வச்சிருக்குது. கரண்ட்டு வருது, ஒரு ஆயிரம் வாட்ஸ் கரண்ட்டு வந்தால் கூட ஒரு பல்பு எடுத்து போய் போட்டுனா எரியாது, நியூட்ரல் ஓடணும். அது மாதிரி வாழ்க்கைன்றது ஆணும் பெண்ணும் இணைஞ்சு வாழணும். அது எப்படி வாழணும்னா சமமாக வாழணும். அடிமைப்பட்டு வாழறது வாழ்க்கையே இல்லை அது. அப்போது பெண்ணு ஆணை அடிமைப்படுத்துறதோ அண்ணு ஆணு பெண்ணை அடிமைப்படுத்துறதோ அது வாழ்க்கை இனிக்காது, வெறுப்பு தான் வரும். சில பொம்பளைங்க ஆம்பளைங்களை உதைப்பாங்க வீடு கது மூடிட்டு முள்ள தள்ளி. ஆமாம், அதே நேரத்தில் ஆம்பளைங்களும் சில பொம்பளைங்களை அடிப்பாங்க. ஆனால் ஒரு பொம்பளையை நீ கை தொட்டுட்டீன்னா அந்த தெரு ஃபுல்லாக போய் சொல்லிட்டு வர, ராத்திரி எங்கள் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வந்து என்னை அடித்தார், ஊர் ஃபுல்லாக சொல்லுவாங்க. அப்படி சொன்னால் அது அவங்களுக்கு பெருமை. ஆ பரவாயில்ல, அந்த பொம்பளை நல்ல பொம்பளைப்பா, உண்மையை பேசுவான்னு சொல்லிட்டு போகுதுப்பானு. ஆனால் நீ என் பொண்டாட்டி அடிச்சதுன்னு சொன்னீன்னா தூக்கு மாட்டின்னு செத்து போனோம் அன்றைக்கி. ஏன்னா உனக்கு மீசை தாடிலாம் இருக்குது, அவங்களுக்கு அது இல்லை. இல்லை, வாழ்க்கைன்றது சமமாக வாழணும், யாரையும் அடிமைப்படுத்தி வாழக்கூடாது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். சில பேர் சொல்லுவாங்க, ஆ தோளுக்கு மிஞ்சி என்ன தோழங்கான்னுவாங்க பிள்ளைய. அது முட்டாள்தானம். அவன் எவ்வளோ வளர்ந்தாலும் உனக்கு புள்ள புள்ளையாக தான் இருக்கணும். அவன் அப்போ நான் மாறிடக்கூடாது, அண்ணன் தம்பியாக மாறிடக்கூடாது. மாறினானா உனக்கு ஆபத்துக்குதுன்னு அர்த்தம். பெத்தவனுக்கு ஆபத்து இருக்குது. பிள்ளைய தோழனா நினச்சானாவே அவனுக்கு ஆபத்து இருக்குதுன்னு அர்த்தம். இது மாதிரி நம்மளுடைய எண்ணங்களே நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு கேடாக விளைஞ்சிடும். அப்போ நம்ம எண்ணங்களை சுத்தமாக்கிக்கணும். எப்படி வாழணும் இந்த உலகத்தில், எப்படி நம்ம பயணங்கள் தொடரணும். அப்படி நீ வாழ்ந்தீங்கன்னா அது சுத்தமான வாழ்க்கையாக இருக்கும், உங்களுக்கு ஆபத்து இல்லாத வாழ்க்கையாக இருக்கும். அப்படி வாழ கற்றுக்குங்க, அப்படி வாழுங்க.
பிராண சக்தின்றாங்க.
உயிர் சக்தின்னு அர்த்தம்.
அந்த அளவுக்கு மனசு வந்து நல்ல சிந்தனையில போகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
யாரு கூடவும் சேராது இருக்கணும் நீ. அப்போ நான் மனசு நல்லா இருக்கும்.
மனசு தான் ஒவ்வொரு திசையில ஓடுது.
அப்போ கெட்டு தான் போவோம். அது போட்டோம், என்ன இப்போ உனக்கு கஷ்டம்? அழிஞ்சு போட்டோம், அழிஞ்சு போட்டுமா.
நம்ம
உனக்கு தான் மனசு ஓடுது, உங்ககிட்ட வைக்க முடியல உன்னால். உன் பொட்டியில் பணம் இருந்தால் நீ தான் பாதுகாக்கணும். அப்போ நீ ஜாக்கிரதையாகணும். அது ஓடுதுன்னு விட்டீங்கன்னா ஓடுனா போயும் போதுன்னு விட்டுட்டு போ. உனக்கு உண்மையான எண்ணம் இருந்ததுன்னா நீ ஊரை பார்க்கக்கூடாது, உன்னை பார்க்கணும். நீ ஊரை பார்த்துட்டு என் மனசு ஓடுதுன்னா பார்க்கும்போது மனசு அங்கே தான் போவோம். அதுக்கு தான் சொன்னான் திருமூலன், மண்மனம் எங்குண்டு வாய்வு அங்கு உண்டு, மண்மனம் எங்கில்லை வாய்வு அங்கில்லை, மண்மனத்துள்ளே மனோலயமாமேன்னா. உன் மனசை உனக்குள்ளே வச்சுக்கின்னா சந்தோஷமான வாழ்க்கைடா உனக்கு. உன் மனசை ஊருக்குள்ளே விட்டினா துக்கப்பட்டு சாவடான்ட்டான்.
அந்த துக்கமான வாழ்க்கையிலிருந்து மீளத்துக்கு தான் வழி.
மீளவே முடியாது. நீ துக்கத்தை நினைக்கும் போதே துக்கமாக தான் வாழ்வ. நீ துக்கம்ன்றது ஒன்று இல்லை. நான் வாழ வாழ்க்கை சரின்னு நினச்சினாவே உனக்கு துக்கம் இல்லை. நான் துக்கத்தில் இருக்கிறேங்க, நான் கஷ்டத்தில் இருக்கிறேங்கன்னு சொல்லிக்கினே இருந்தாவே நீ அதுலேயே தான் இருப்ப. அதை விட்டு மீள முடியாது. எல்லாத்துக்கும் உன் எண்ணமே அடிப்படை.
அதாவது நான் நல்லா இருக்கேன்னு சொல்றதும் நான் தான், நான் கெட்டு போயிட்டேன்னு சொல்றதும்
எல்லாமே நீ தான். அதுதான் சொல்கிறேன், உன் வாழ்க்கைக்கு நீ தான் அடிப்படை. நீ தான் உன்னை திருத்திக்கணும். உன்னை யாருமே திருத்த முடியாது.
பக்குவத்தை கொண்டு வர்றதுக்கு நம்மளால
முடியாது, முடியாது, உன்னொருத்தரால முடியாது.
ஆஹா உணர்த்துக்கு நம்ம என்ன செய்யணும்?
நீ ஒன்றுமே செய்வான, உன்னையே யோசிச்சு உட்காந்து சரியா போடும். நீ ஒன்றும் உலகத்துக்கு பண்ணிட முடியாது, எவனும் பண்ணவனும் கிடையாது. உன்னை பார், உன்னை யோசித்து நுக்கான்னு தீமையே இல்லை.
என்ன நான் மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். எப்படி ட்ரை பண்ணாலும் அந்த நானுன்ற எண்ணம்.
அதான் அடுத்தவங்களை அடிமைப்படுத்தி பார்க்கணுன்னு நான் மனசு நினைக்குது. நான் எங்கே வருது? நான் உனக்குள்ளே இருக்கணும். நான்ன்றது இல்லைன்னா நீன்றது இருக்க மாட்டேன். அப்போ நான்ன்றது இருக்கணும், தவறு இல்லை. நான்ன்றது தான் ஆன்மா. அப்போ நான்ன்றது ஒவ்வொருத்தருக்குள்ளும் இருக்குது, ஆனால் இது இருக்கணும். ஆனால் இந்த நான்ன்றது அடுத்தவங்க மேலே பாயக்கூடாது, அது ஆணவம். எல்லாரும் எனக்கு அடிமையாக இருக்கணும்னு நினைக்கிறோமே, அது தவறு. அப்போ நான்ன்றது எனக்குள்ளே அடங்கி இருக்கணும். நான் என்ன செய்யணும், நான் எப்படி பண்ணணும், நான் எப்படி இருக்கணும், உன்னோட யோசித்த பிரச்சனை இல்லை. ஆனால் நீ இன்னொருத்தரை அடிமைப்படுத்தி வைக்கணும், நான் அதிகாரம் பண்ணி வாழணும்னா அந்த அதிகாரம் உனக்கு கேடா விளையும். ஒரு ரவுடி இருக்கிறாரு, அவர் நல்ல பலமாக இருக்கிற வரைக்கும் ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் அடிப்பார். ஆனால் அவருக்கும் ஒரு காலம் வரும் இல்லை, அவர் தள்ளாடுற காலம். இவர் ஓஹோன்னு பேர் எடுத்தவர், யார் யார் இவர்கிட்ட பேர் எடுத்தாங்களோ அவனுடைய குழந்தைலாம் இவனை வந்து அடிக்கும், அசிங்கப்பட்டு சாவான். இந்த ஆணவம்ன்றது அப்படிப்பட்டது தான். நமக்கு உடலில் பலமும் பாக்கெட்டில் பணமும் இருக்கிற வரைக்கும் ஆணவம் தலை விரித்து ஆடும். அடுத்தவனெல்லாம் அடிமைப்படுத்தி வாழலாம்னு நினைக்கும். ஆனால் இதெல்லாம் இழக்கும் போது அடுத்தவன் நம்மளை அடிமைப்படுத்தும் போது தான் அந்த துன்பம் எப்படி இருக்குன்னு உணர்வான். அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறேன், யாரையும் தாழ்ந்தவனாக நினைக்காதீங்க.
யாரையும் உங்களை விட உயர்ந்தவனா நினைக்காதுங்க. யாருக்கு யாரும் உயர்ந்தவனும் கிடையாது, தாழ்ந்தவனும் கிடையாது. ஆனால் இந்த மனம் உயர்ந்தவனவன் தாழ்ந்தவனவன் நினைக்குது. அப்போ நல்லவன் கெட்டவன் இல்லையா இருக்கிறான். யார் நல்லவன் கெட்டவன்? ஜாதியால் உயர்ந்தவனா? பிறப்பால் எவனுமே உயர்ந்தவன். எல்லாரும் அம்மா இப்போ இதில் தான் பிறக்கிறோம். அங்கே எங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன்? உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி. நல்லவன் கெட்டவன் உண்டு. எப்படி உண்டு? நல்ல செயல் செய்யும் போது அவன் உயர்ந்தவனாக வரான், தீய செயல் செய்யும் போது தாழ்ந்தவனாக வரான். அப்போ உங்கள் செயலை மாற்றிக்கணும். உலகத்துக்கு நல்ல செயல் செய்யுங்க. உலகத்துக்கு செய்ய முடியலனாலும் யாருக்கும் தீமை செய்யாத வாழுங்க, அதுவே நல்ல வாழ்க்கை. என்ன சந்தேகங்கள் இருக்குது கேட்கலாம், அதுக்கேற்ற விளக்கத்தை சொல்கிறேன், தெரிஞ்சுக்கின்னு அதைப்படி நடங்க. இந்த பாதையில் வந்தது வரணும்னு எதுவும் ஆசைப்பட்டு வர்றது பெரிய விஷயமே கிடையாது. யார் ஒன்றாலும் வரலாம். ஆனால் இதை சீராக கடைப்பிடிச்சி கடைசி வரைக்கும் உபதேசங்களை வாங்கி எல்லாத்தையும் அடைஞ்சால்தான் ஞானம் கிடைக்கும். ஒரு வீடு கட்டுறோம், வீடு கட்ட போகிறோன்னா முதல்ல ஒரு கடைக்கால் எடுக்கிறோம், அப்புறம் ஒரு பேஸ் மட்டம் போடுறோம். பேஸ் மட்டம் போட்டுட்டா அது மட்டும் வீடு முடிஞ்சிட்டு அது அது மாதிரி ஒரு உபதேசம் ரெண்டு உபதேசம் வாங்கிட்டா உங்களுக்கு ஞானம் கிடச்சிடும்னு முடிவு பண்ணிட்டாதீங்க. அது மாதிரி கிடைக்காது. அப்போது தொடர்ந்து நீங்கள் எல்லா உபதேசம் வாங்கி உச்சத்துக்கு போகும்போது தான், ஒவ்வொரு படியாக போகும்போது தான் உங்களுக்கு முழுமையான ஞானம்னா என்னான்னு புரிய வரும். அது வரைக்கும் அது சரியாக புரியாது. ஏன்னா ஞானம்ன்றது ஒரு மறைப்பொருள், அதை எதிர் உருவங்கள் கிடையாது, அதுக்கு அடையாளங்கள் கிடையாது, அதை காட்டவும் முடியாது, அனுபவிக்க தான் முடியும். அப்படி அனுபவிக்கணும்னா நீங்கள் முதல்ல உங்களுடைய பாடங்களை சீரான முறையில் பண்ணணும். இதுக்கு காரணமே சொல்லக்கூடாது. காரணம் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் பாடம் பண்ண முடியாது. இந்த ஞான பாடம்ன்றது டிவி பார்க்குறீங்க ஒரு மூணு மணி நேரம் பார்க்குறீங்க, பேப்பர் படிக்கிறீங்க ஒரு மணி நேரம் படிக்கிறீங்க, வீட்டில் உட்காந்து குழந்தைங்க கூட பேசுகிறீங்க ரெண்டு மணி நேரம் பேசுகிறீங்க. இது எல்லாம் உலகத்துக்காக பண்ணுறது. ஆனால் உங்களுக்காக பண்ணுறது ஒரு மணி நேரம் அமைதியான முறையில் உங்கள் மனசு தவிக்காமல் உட்காந்து பாடம் பண்ணிங்கன்னா அது மட்டும்தான் உங்களுக்கு உதவும். மற்ற செய்ததெல்லாம் உலகத்துக்கு தான் உதவும், உங்களுக்கு உதவாது. அப்போது இந்த வாழுங்காலத்தில் உங்களுக்கு வழி தேடிங்க, நீங்கள் வாழ வழி தேடிங்க. அதுக்கு தான் இந்த பாடம் தேவைப்படுது. ஒரு அம்மா சொல்லுவாங்க, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, அம்மாவுக்கு கோபம் வந்துடுச்சு. அம்மா சொல்லுவாங்க, நல்ல கதி போவியாடா, நாசனமாக போடுவோடா அப்படின்னுவாங்க. அப்போ நல்ல கதின்னா என்ன, நாசகதின்னா என்ன அப்படின்னா, இந்த மூச்சு வெளியே போனால் நாசமாயிடுவோம், மூச்சு வெளில உள்ளே நின்னா நல்ல கதியாகும். அப்போது நம்ம நல்ல கதிக்கு போனோன்னா இந்த பாடம் அவசியம். மூச்சு வெளியே போகக்கூடாது, உள்ளே வெளியே போகாமல் உள்ளுக்குள்ளே அடங்கணும். உள்ளுக்குள்ளே அடங்கணும்னு நம்ம மூச்சை பிடிச்சிக்க முடியாது. பிடிச்சிக்கணும்னா நம்மளே போயிடுவோம். அதுவே அது போக்கிலேயே போய் அதை அடக்கி அது உள்ளே அடங்கணும். அப்போ நீ பேசினா மூச்சு வராது, தூங்குனா மூச்சு வராது, உனக்கு உள்ளவே இருக்கும்போது அது உனக்கு பாதுகாப்பு. அதுதான் சொன்னான், கட்டாத நாயெல்லாம் காவலுக்கு ஒப்பாதேன்னா.
ஒரு நாய் வளர்க்குறோம் வீட்டிலன்னா கட்டி வச்சா தான் திருடன் வந்தால் பிடிக்கும். கட்டாமல் அதுக்கு சோறு போட்டு அவுத்து விட்டுமா அது எங்கன்னா போய் சுற்றி நிற்கும், திருடன் வந்து இங்கே திருடி போடுவான். அதனால் கட்டி வைக்கணும். அதே மாதிரி நம்ம மனசை நமக்குள்ளே கட்டி வைக்கணும். கட்டி வச்சா தான் நமக்கு வர இன்ப துன்பங்கள் நமக்கு தெரியும். அந்த கட்டி வைக்கிறதுக்கு தான் இத்தனை பாடங்கள் தேவைப்படுது. இந்த பாடங்களை சீராக வாங்கி செய்யுங்க. ஏதோ ஒரு உபதேசம் ஒரு குருக்கிட்ட போனால் இங்கே ஒரு உபதேசம் வாங்கணும், இன்னொரு குருக்கிட்ட போனால் இன்னொரு உபதேசம் வாங்கினா அது தவறாக போயிடும். எந்த குருக்கிட்ட போனாலும் அங்கேயே கடைசி வரைக்கும் நின்று வாங்க, இங்கே வரணும்னு அவசியமே கிடையாது. அது எந்த குருக்கிட்ட போனாலும் கடைசி வரைக்கும் அவங்க நின்னுங்கன்னா தான் உண்மை உங்களுக்கு விளைக்கும் விளங்கும். ஆனால் ஒவ்வொரு இடத்துல இங்கே என்னாக்குது அங்கே என்னாக்குதுன்னு கடை கடையாக போகிற மாதிரி போனோம்னா உண்மை விளங்கவே விளங்காமல் போயிடும். அதனால் சீரான முறையில் பாடத்தை பண்ணுங்க. அழகான உபதேசம் இது. அதை உங்களுக்காக வாழறதுக்கு, நீங்கள் வாழறதுக்கு கொடுக்குறது இது. உலகத்தில் வாழறதுக்கு உங்களுக்கே பண்ண தெரியும், ஆனால் நீங்கள் வாழறதுக்கு உங்களுக்கே பண்ண தெரியாது. அப்போ அதுக்கு ஒரு குரு தேவைப்படுறாரு. அந்த குருன்ற முறையில் தான் இதெல்லாம் சொல்லின்னு இருக்கிறேன். ஜாகிரதையாக செய்யுங்க. சொல்லுங்கள் சொல்லுங்கப்பா, யாருக்காவது எதனா சந்தேகம் இருக்குதா? என்ன விஷயமாம்மா வந்தீங்க?
நிம்மதி, மனசு நிம்மதியா இருக்கணும் ஐயா.
ஏம்மா?
நிம்மதியா வாழணும்.
சரி,
ஒரே போராட்டம் இருக்குது இல்ல, மனசுக்குள்ள ஓடினே இருக்கு.
நிம்மதின்னா என்னம்மா அது?
மனசு வந்து அமைதியா இருக்கு.
ஆ, அப்போ துக்கம்னா என்னது?
துக்கம்னா போராட்டம், உள்ள கட கட கடன்னு ஓடினே இருக்கு.
சந்தோஷம்னா என்னது?
சந்தோஷம்னா கொஞ்சம் அமைதியா இருக்கு.
அமைதி எங்கே மாறும்? சந்தோஷத்தில் ஆரவாரம்ல வரும். சந்தோஷத்தில் அமைதி எப்படி வரும்?
கொஞ்சம் மனசு கொஞ்சம் அமைதி.
மனசு சந்தோஷமாக இருக்கும், ஆனால் அமைதி இருக்காது. சந்தோஷப்படும். துக்கம் என்றது அழை வரும், வேதனையை கொடுக்கும், அமைதி இருக்காது. அப்போ இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்டது தான் அமைதி. அந்த அமைதி தேடணும்னா ஆண்டவனை தேடணும், அப்போ தான் அமைதி கிடைக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் சந்தோஷமும் துக்கமும் விற்கிது, அமைதி விற்கலை. அமைதியை விற்கிறவன் ஆண்டவன் மட்டும்தான். அப்போ அவங்ககிட்ட போனால் எந்த கடையில் போனால் எந்த பொருள் வாங்கலாமோ அந்த கடைக்கு போனால் தானே. எல்லா கடையிலும் போய் எனக்கு அமைதி கொடுன்னா எங்கே கிடைப்பான்? அதனால் இறைவனை தேடுங்க, கண்டிப்பாக அமைதியாக இருக்கும். சந்தோஷத்தையும் தள்ளிடுங்க, துக்கத்தையும் தள்ளிடுங்க, அமைதியாக இருப்பீங்க. சந்தோஷம் விரும்பிட்டா சந்தோஷத்தினுடைய தொடர்ச்சி துக்கம், துக்கம் வரத்தான் செய்யும். அப்போது சந்தோஷம் எனக்கு வேணாம், அப்போ துக்கமும் எனக்கு வேணாம் அப்படின்னணும். அதனால் அந்த மாதிரிங்க. கௌதம புத்தர் ஒரு வழியிலேருந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போனோம். அவர் வரார் வழியில் ஒரு கும்பல், அவருக்கு ஆகாத கும்பல், அவரை வழி மறித்து கண்ணா முன்னான்னு திட்டுறான். அவர் அசையாமல் நின்னுங்கிறார். அவங்கெல்லாம் திட்டி முடித்த பிறகு அவர் கேட்குறாரு, ஐயா போட்டா அப்படின்றார். போடா அப்படின்றாங்க. யார? மகான், பெரிய மகானை இந்த ஒன்றுத்துக்கு உதவாத நாய் சொல்லுது போடா அப்படின்து. அவர் போயிடுறாரு.
மறுவாரம் அவர் அதே வழியில் வர்றாரு. யார் யாரெல்லாம் திட்டினானோ அவெல்லாம் சேர்ந்து பழம் கிழம் வச்சுக்கின்னு, ஐயா உங்களுடைய அருமை தெரியாது, நாங்கள் தப்பாக பேசிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க, இனிமேல் நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம் அப்படின்ட்டு இந்த பழமெல்லாம் கொடுக்குறாங்க அவர்கிட்ட. அப்போ அவர் சொல்கிறார், அப்பா போன வாரம் நான் போகும்போது திட்டினேன்ல, அதை நான் எடுக்கவே இல்லை, அது உனக்கே சொந்தம். இந்த வாரம் எடுத்துன்னு வந்துக்கிற பார் பழம் இதெல்லாம் இதுவும் உனக்கு சொந்தம், ஏன்னா நான் உலகத்துலேருந்து எதையும் எடுக்கிறது இல்லை அப்படின்ட்டார். அப்போது எடுக்கிறது இல்லைன்னும் போது என்ன ஆச்சு, அவருக்கு துக்கமும் இல்லை சந்தோஷமும் இல்லை. எடுக்க ஆரம்பிச்சிருந்தாருன்னா அவங்க திட்டினது அன்றைக்கி வருத்தமாக இருந்திருக்கும். இப்போ வரும்போது பழம் கொடுக்கும்போது சந்தோஷமாக இருந்திருக்கும். ரெண்டும் வானான்னும் போது அமைதியாக இருக்கிறார். அது மாதிரி உலகத்தில் சந்தோஷத்தையும் துக்கம் விட்டீங்கன்னா அமைதியான வாழ்வு வாழ்வீங்க. சொல்லுங்க சொல்லுங்க, என்ன விஷயம்?
நீங்க சொல்றத நேர்ல கேட்கணும். இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்.
சந்தோஷம். சொல்லுங்கப்பா.
உடம்புக்கு நோய் வருது, எதுக்காக வருது?
தாய் தகப்பனுடைய விந்தால நோய் வரும், நம்ம பழக்க வழக்கங்களால் நோய் வரும், அதை தவிர்க்கவே முடியாது, அது வரதான் செய்யும். கோழிக்கறி சாப்பிட்றோம்ல, ஆ கோழிக்கறி சாப்பிட்றோம் இல்லைப்பா, அப்போ அந்த கோழிக்கு நோய் வந்து இருக்குது, அந்த கறியை தான் சாப்பிட்டோம், நமக்கும் நோய் வரும். ஆடு நின்றுந்ததுன்னா சளி ஊற்றிக்கினே இருக்கும் நோயான ஆடுக்கு. அந்த ஆடு அர்த்தம் சாப்பிட்ட உடனே அந்த கறி தான் நமக்குள்ளே போய்க்குது, நமக்கு நோய் வரதான் செய்யும். நம்ம செயல்தான் எல்லாத்துக்கும் அடிப்படையே. அப்போ நம்ம திருந்த செய்தோம்னா இதெல்லாம் நமக்கு பாதிப்பு இருக்காது. சொல்லுங்கள்.